வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சமையல் டிப்ஸ். டிப்ஸ் அப்படின்னு சொன்னாவே சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம கவனிக்கக்கூடிய சமையல் அறையில் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் இங்கே நான் ஒரு சில டிப்ஸை மட்டும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பூச்சியை விரட்டுறதுக்கு நம்ம நம்மளோட சமையல் அறைகளில் பார்த்திங்கன்னா தானியம் அந்த மாதிரி நிறையா பருப்பு வகைகள்லாம் நம்ம வந்துட்டு டப்பாவில் அடைச்சி வச்சுருப்போம். இப்போ பச்சை பயிறு அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளாரியே நம்மளுக்கு வந்துட்டு வண்டு வச்சிரும். அந்த மாதிரி வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம போட்டு வச்சுருக்கிற டப்பாவில் இந்த புன்னை மர இலை, இந்த மரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே இப்போ இருக்குது. அந்த மரத்தோட இலையை எடுத்துகிட்டு வந்து ஒரு துணியில் கட்டி எந்த டப்பாக்குள்ளார அதிகமாக வந்துட்டு இந்த வண்டு பூச்சிகள்லாம் வருதோ அந்த டப்பாக்குள்ளார அந்த துணியை போட்டுட்டோம்னா அந்த புன்னை மரத்தோட இலையோட வாசனை வந்து பூச்சிகள் வராமல் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பளம். நம்ம அப்பளம் வறுக்கும்போது கண்டிப்பாக அதில் எண்ணெய் வந்துட்டு குடிச்சிருக்கு. நம்மளால் ரொம்ப எண்ணெய் இல்லாமல் சாப்பிட முடியாது அந்த அப்பளத்தை. கொஞ்சம் அது மேலே ஒரு லேயர் மாதிரி எண்ணெய் ஒட்டிகிட்டே இருக்கும். அப்போ என்ன தான் நம்ம பாயாசத்தோட சாம்பாரோட சாப்பிடும்போது அந்த அப்பளத்தில் இருக்கிற எண்ணெய் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் உடல் உபாதையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் அப்பளம் எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும்னா ஃப்ரிட்ஜில் அப்பளத்தை வச்சுருங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பொரிச்சிங்கன்னா அந்த அப்பளத்துக்கு மேலே இருக்கிற எண்ணெய் படியாமல் நல்லா ட்ரையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்தது நம்மளோட பண்டிகை காலங்களில் இல்லை ஒரு பர்த்டேவோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா டக்குன்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் வந்து கேசரி தான். அந்த கேசரி வந்து ரொம்ப சுவைமிக்கதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதோட நம்ம கேசரி செய்யும்போது ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா கேசரி எப்போதும் விட அதிகமான சுவையாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, எப்படி இந்த அதாவது எக்ஸ்ட்ராவாக ஒரு சுவை வருதே அந்த கேசரியிலேருந்து, அதை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாத்தோட கேள்வியும் அதுவாக தான் இருக்கும். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் பால் மட்டும் ஊற்றி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்தது இப்போ மழைக்காலங்கள் வரப்போது, பனிக்காலங்கள் அடுத்தது எப்பொழுதுமே நம்ம வீட்டில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு சளி இருக்கும். அந்த மாதிரி சளி பிடிக்காமல் முதல்லையே நம்மளோட உடம்பை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா டெய்லி நம்ம டீ குடிப்போம். அந்த டீயில் ஒரு அஞ்சு இலையோ இல்லை ஏழு இலை அந்த மாதிரி டெய்லி நம்ம வந்துட்டு துளசி இலையை டீயில் கொதிக்கும் போதே போட்டுட்டு அதோட ஒரு சிட்டிகை மிளகுத்தூளையும் போட்டுட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி டீ ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த மாதிரியே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம டெய்லி இந்த மிளகையும் துளசியையும் நம்ம உடலுக்கு சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு சளியே பிடிக்காது. இதை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு குழந்தைங்கள் டீ காஃபி குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மிளகை அவங்க குடிக்கக்கூடிய பால்லையோ இல்லை காம்ப்ளான் எது குடித்தாலும் சரி, அதில் ஒரே ஒரு சிட்டிகை, ரொம்ப கம்மியாக, ரொம்ப போட்டுட்டிங்கன்னா உரப்பு இருக்கும், அதனால் அவங்க குடிக்க மாட்டாங்க. அதனால் ஒரே ஒரு சிட்டிகை, அந்த ஒரு சிட்டிகை டெய்லி நம்ம சேர்க்கும்போது அந்த உடலுக்கு தேவையான ஒரு பாதுகாப்பான ஒரு வளையமாக அது இருக்கும். அதனால் அவ்வளோ ஈஸியாக சளி பிடிக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்பம் சுடுவோம் வீட்டில். ஆப்பம் வந்துட்டு ரொம்ப ஒரு சூப்பரான டிஷ், ஒரு பழமையான டிஷ்ஷு. இப்போ முக்கா முக்கால்வாசி வீடுகளில் வந்துட்டு அந்த ஆப்பத்தையே நம்ம மறந்துட்டோம். ஆனால் இன்னமும் கிராமங்களில் இன்னமும் பண்டைய, அதாவது தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து நம்ம வந்துட்டு வளர்ந்துருந்தோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட டிஷ்ஷில் ஆப்பமும் ஒரு மெயின் டிஷ்ஷாக இருக்கும். அப்படி வந்துட்டு அந்த ஆப்பத்தை செய்யும்போது சில பேருக்கு வந்துட்டு அது சாஃப்டாக இருக்காது, ரொம்ப மொத்தமாக ரொம்ப வந்துட்டு ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆப்பம் மாவு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆப்பம் வரத்துக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அரைக்கும் போதே நம்ம வந்துட்டு மாவை மிக்சியில் மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரைக்கும் போது அதில் ஒரு கால் கிளாஸுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா ஃப்ரிட்ஜில் வச்ச கூலிங்கான பால் காய்ச்சி எப்போதுமே உள்ளார வச்சுருப்போம் இப்போல்லாம். அதனால் அந்த கூலிங்கான பால் எடுத்து ஒரு கால் கிளாஸ் நம்ம அரைக்கிறக்கூடிய மாவோடையே சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அடுத்த நாள் நம்ம ஆப்பம் சுடும்போது ரொம்ப சாஃப்டாக வரும். அடுத்தது நம்மளோட அவன் யூஸ் பண்ணுவோம். அந்த அவனில் ரொம்ப கருகுன ஒரு ஸ்மெல் வருது, ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கன் வாடை வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் எலுமிச்சம்பழ சாறு லைட்டாக பிழிஞ்சு விட்டு அந்த அவனில் சுட வச்சோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தோட வாடை வந்துட்டு அந்த அவன் ஃபுல்லாக பரவி நம்மளுக்கு துர்நாற்றம் இல்லாமல் சூப்பரான ஒரு வாடையாக வரும். அடுத்தது கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் மில்க் மேட் நம்ம ஊற்றி செஞ்சோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா மணமும் ருசியும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி மேலும் பல டிப்ஸ் வந்துட்டு சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கேட்குறதுக்கு நீங்களும் தயாராக இருங்க. மேலும் இது போன்ற செய்திகள் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.